அனைவருக்கும் வணக்கம் தமிழுக்கும் தமிழருக்குமான மிக நீண்ட வரலாற்றில் நம் முன்னோர்கள் மற்றும் கடவுளர்களின் வரலாறு என்பது மிகவும் பெருமைக்குரியது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த இனம் தமிழ் இனம் என்னும் வாக்கியத்திற்கு ஏற்ப நம் தமிழரின் பெருமை அளப்பெரியது அதில் நம் ஆதிநாதனான சிவனில் தொடங்கி நமது ஆசீவகத்தை தாவித்த நமது வீட்டினன் வரை அவர்கள் கண்ட ஆன்மீகமும் அறிவியலும் தமிழரின் பெருமைக்குரியது தமிழர் கடவுளர்களான சிவன் முருகன் திராவண இந்திர கும்பகர்ணன் கருத்தினன் பஞ்சபாண்டியர்கள் இவர்களை தொடர்ந்து கலியுகத்தில் கலியே அச்சப்பட்டு நடுங்கி இவர் நிர்வாண நிலை எய்தும் வரை உலகத்தில் ஏதொரு தீதும் நடந்திராது எம் மக்களை காத்து நின்ற கலியுக நாயகன் கல்லணை கட்டிய கரிகாலன் தமிழ்குடியான கல்லற்குடியில் பிறந்த கள்ளழகர் இந்த பாரதத்தையே கட்டியாண்ட பரதராஜன் திருமால் என்னும் திருமாவளவன் பெருமாள் என்னும் எங்கள் பெருமானவன் உச்சம் அவன் அவனே எங்கள் வீட்டினன் ஏறத்தாழ மூவாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இன்று கும்பகோணம் என்று அறியப்படும் இவ்வூரில்தான் நமது மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவிய திருமால் என்னும் வீட்டினன் பிறந்தார் காவிரி படுகையோரம் விவசாயம் உருவாகிய காலம் அது பொதுவாக விவசாயிகளின் மேனியானது வெயிலில் உழைப்பதன் காரணமாக கருத்து கல் போன்று இறுகி காணப்படும் இம்முறையில் இருந்து காவிரி படுகையோரம் உருவாகிய குடிதான் கல்லற்குடி இக்குடியில் பிறந்ததாலேயே இவர் கல்லழகர் என்று போற்றப்படுகிறார் பின்பு குருகுலம் பயின்று சித்தர்களின் மகா சம்மதத்தின் அடிப்படையில் இந்த பாரதத்திற்கே அரசனாகிறார் பின் ஆய்விற்காகவும் நிர்வாக கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காகவும் தனக்கு பின் மிகச்சிறந்த தலைமுறையை உருவாக்கும் நோக்கத்தில் இன்றைய திருச்சிராப்பள்ளி என்று அறியப்படும் இவ்வூரையே தேர்வு செய்தார் இவர் சிறார்களுக்கு பள்ளி நடத்தியதாலேயே இவ்வூருக்கு திருச்சிராப்பள்ளி என்று பெயர் பெற்றது இவர்களை நாம் ஆண்டவர் என்று அழைப்பதன் காரணம் நம்மை ஆண்டதால் மட்டுமல்ல மனித வாழ்வின் மேம்பாட்டிற்கு செய்தற்கரிய சாதனைகள் பல புரிந்ததன் காரணமாகவே நாம் இவர்களை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டோம் அப்படி என்ன சாதனையை செய்துவிட்டார் என்று உங்கள் எண்ணங்களில் நீங்கள் வினாவலாம் நம் கற்பனைக்கே எட்டா வகையில் இந்த பேரண்டத்தை ஆய்வுகளின் மூலமாக தன் அறிவு கண்களால் கண்டார் பிராமண கற்பனை கதைகளில் பிதற்றலில் வரும் தச அவதாரங்கள் இல்லை அவர் இவர் ஒருவரே நூறு ஆயிரம் அறிவியல் அறிஞர்களுக்கு ஒப்பானவர் இவர் நாம் அனைவரும் திருமால் கோயில்களுக்கு சென்றிருப்போம் அங்கு எப்பொழுதும் திருமாலின் சிலை மிக நீண்ட பெரிய உருவத்திலேயே காணப்படும் ஏன் வேறெந்த கடவுளுக்கும் இல்லாத சிலைகளின் அளவில் இவருக்கு மட்டும் இத்தனை பிரம்மாண்ட சிலைகள் அது மட்டும் இல்லாமல் இவரது மேனியை பச்சை பச்சைமா மலைப்போல் மேனி என்று கூறுவர் இவை அனைத்தும் நமது திருமாலின் தோற்றத்தில் மிக கம்பீரமான உடல் கட்டமைப்பை கொண்டிருந்ததற்கான ஆதாரமாக இருக்கின்றன இவர் தோற்றம் மட்டும் பிரம்மாண்டம் அல்ல இவரது வாழ்க்கையும் அறிவியல் கண்டுபிடிப்புகளும் மனித குலத்தின் மேம்பாட்டிற்கான பங்களிப்பும் பிரம்மாண்டமே நாம் அனைவரும் ஆங்கிலத்தில் அரிசாண்டல் மற்றும் வர்த்திக்கல் என்னும் சொற்களை கேள்விப்பட்டிருப்போம் அதில் அரிசாண்டல் என்பது திருமால் கிடந்த நிலையில் இருக்கும் தோற்றத்தை கொண்டு அரிசாய்ந்து அரிசாய்ந்தல் அரிசாண்டல் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது இதைத் தொடர்ந்து பன்னிரண்டு ராசிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ராக்கெட் தொழில்நுட்பம் நிலவில் முதல் விண்கலம் இறக்கியது பஞ்ச அங்கங்களை கொண்ட பஞ்சாங்கம் குவாண்டம் தியரி என்னும் குண்டான் தியரி ஆகியவை இன்று பயன்படுத்தும் அனைத்து நவீன கண்டுபிடிப்புகளுக்கும் வித்திட்டவர் இவரை இவரது உருவகமாகவே ஞானத்தையும் செல்வத்தையும் குறிக்கும் வடிவில் விண்நாயகர் என்னும் விநாயகரின் வழிபாடு உருவானது அடுத்ததாக இவர் வைகுண்ட பதவி ஏற்றார் என்பார்கள் இதன் காரணம் என்னவென்றால் சித்தர்கள் சீவசமாதி அடையும் பொழுது முதுமக்கள் தாழியில் வைக்கும் வழக்கம் தமிழர்களிடம் இருந்தது இதுவே கடத்தினுள் கடவுள் என்றானது அதேபோல் நம் வீட்டினர் சித்தர் நிர்வாண நிலை எய்தி குண்டானில் வைக்கப்பட்டு சீவசமாதி அடைந்ததை குறிக்கும் விதமாக வைகுண்டம் என்றும் அன்றைய நாளை வைகுண்ட ஏகாதசி என்றும் நினைவு கூறுகிறோம் இத்தனை சிறப்புகளும் அளப்பெரிய ஆற்றலும் கொண்ட நமது வீட்டினான திருமாலின் வரலாற்றை மறைத்து விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார் பன்றிமுகம் கொண்ட வராக அவதாரம் எடுத்தார் என்றெல்லாம் இழிவுபடுத்தியுள்ளான் யூத பிராமணன் நமக்கான உண்மை வரலாற்றை இந்த சத்தியுகத்தில் மீட்டுக் கொண்டிருக்கும் நமது மதிப்புக்குரிய திருமிகு பாண்டியன் ஐயா அவர்களுக்கு இப்பேற்பட்ட திருமால் விழாவில் நன்றி தெரிவிக்க நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த உண்மை வரலாற்றை கொண்டு நமது கடவுளரான திருமாலை போற்றுவோம் உண்மை வரலாற்றை அறிவோம் விழிப்புணர்வு கொண்டு தமிழ் இனத்தை மீட்போம் தமிழ் மக்களாகிய நாம் அனைவரும் ஐந்தாம் தமிழ்ச் சங்கம் என்னும் ஒற்றை கொடையின் கீழ் தமிழ் குடிகளாய் ஒன்றிணைவோம் வியத்தகு விநாயகனையே போற்றி வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் we oh.